மன்னார் மாவட்டம் தாழ்வுபாடு கிராம மீனவர்கள் தமது கடற்பரப்பில் காணப்படும் சிவப்பு நண்டுகள் என அழைக்கப்படுகின்ற ஒரு வகையான நண்டின் தாக்கம் காரணமாக குறித்த மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மன்னார் தீவு பகுதி கடற்தொழில்சார் கிராமங்களை கொண்ட பகுதியாகும். இவற்றில் தாழ்வுபாடு கிராமமும் ஒன்றாகும். குறித்த கிராமத்தில் கடந்த பல நாட்களாக சிவப்பு நண்டு என அழைக்கப்படுகின்ற ஒரு வகையான நண்டினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நண்டு மீனவர்களின் வலைகளில் பாரிய அளவில் சிக்குவதனால் மீனவர்களின் வலை தொகுதி சேதமடைந்துள்ளது. குறித்த நண்டை எந்த ஒரு தேவைக்கும் பயன்படுத்த முடியாது என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இப்பகுதி மீனவர்கள் கடந்த 15 வருடங்களுக்கு முன் குறித்த சிவப்பு நண்டினால் ஒரு தடவை இப்பகுதியில் பாரிய சேதத்தை ஏற்படுத்தி இருந்ததாகவும் அதன் பிற்பாடு இந்த ஆண்டு இவ்வாறு வருகை தருவதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் மீனவர்களின் வலைகளில் சிக்கும் குறித்த நண்டுகளை வலையிலிருந்து பிரித்தெடுக்க முடியாத நிலைமை காணப்படுவதோடு இதனால் வலைகள் பாதிக்கப்படுவதாகவும் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் அப்பகுதி மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த நண்டு வந்ததுண்டு. ஆனால் என்னத்துக்கு வந்ததுன்னு தெரியலை. ஆனால் பிறகு தான் பார்க்குறது, அங்கே அவங்க வந்து இழுவ படகால வந்து அவளை நண்டையும் இங்கே கொண்டு வந்து போட்டுட்டு மீனை மட்டும் பிடிச்சிட்டு போயிடுறான். அது எங்களுக்கு சரியான இழப்பு. ஒரு வலை ஒரு போட்டுக்கு செய்யணும்னா 10 லட்சம் ரூபா முடியும் அந்த வலை. இப்போ கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் ஒரு 50 போட்டுக்கிட்ட அந்த வலை செய்யுது. குறைஞ்சது 50 போட்டு செய்யுது. அந்த 50 போட்டுக்கும் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அது அப்படியே நீ இந்த வலையை இந்த வேணும்னா அந்த வலையை பாருங்கள் நீங்கள் ஒரு அந்த வலையை என்ன செய்கிறேன்ட்டு. அந்த அசித்தன்மை நண்டு பட்டோனைக்கும் அந்த வலையெல்லாம் அப்படியே பிஞ்சுன்னு போயிடுது. அது என்ன செய்யணுமென்ட்டு எங்களுக்கு தெரியல.